குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயி வரலட்சுமி கரத்தில் குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். நீ என்னை அடிக்கடி கேட்பது என்ன தெரியுமா? நீ மட்டுமல்ல, உன்னை போல உன்னோடு இருக்கிற சக பக்தர்களும் கூட அதைத்தான் என்னை கேட்கிறார்கள்.
தாயாம் சாயி வரலட்சுமி கரத்தில் தந்திட மழலை பரமதை அருள்.
அப்பா, நான் இத்தனை வருடமாக உண்மையாக உழைக்கிறேனே, ஆனால் ஏன் இன்னும் நான் உயரவில்லை என்று கேட்கிற பக்தர்கள் அதிகமாக என்னை கேட்கிறார்கள். இது நீ மட்டுமல்ல, உலகத்திலே பல நல்லவர்களும் கூட, நல்ல உயர்வான எண்ணமுள்ள பக்தர்களும் கூட என்னிடத்திலே கேட்கின்ற ஒரு முக்கியமான கேள்வியாக இது இருக்கிறது. நீ உண்மையாக நேர்மையாக உழைக்கிறாய், நீ தெய்வ நம்பிக்கையோடு பக்தியோடு தகுதியோடு செயல்படுகிறாய். ஆனால் உன்னை விட குறைவான உழைப்பாளிகள், குறைவான அறிவாளிகள் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள், உயருகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள்.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எளிதாய் மழலை தந்திட
அதுதானே உன்னுடைய கேள்வி. நான் சொல்லுகிறேன், அன்பு பிள்ளையே, கலங்காதே.
கொத்தாய் கொடியாய் கோபுர வாழ்வை சத்தாய் சாயி
இது ஏன் இப்படி நடக்கிறது, மாற்றி மாற்றி நடக்கிறது? சாயி என்னை சோதிக்கிறாரா என்கின்ற கேள்வி உன்னுடைய மனதிலே வரலாம், நியாயமானது. இது உன்னுடைய ஆன்மீக சோதனை. ஆனால் நீ வெற்றி பெறுவாய், கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நீ ஏன் இன்னும் உயரவில்லை? இவ்வளவு காலம் அறிவோடு சிந்தனையோடு நல்ல உற்சாகத்தோடு உழைக்கிறேனே, இதற்கான காரணம் என்ன என்று கேட்கிறாய்.
பற்றியவர் பதம் பற்றிட வருமே பரம பதமும்
உனக்கு உண்மையான உயர வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லை. அப்பா உன்னை இன்னும் தயார் செய்து கொண்டு வருகிறேன். இன்னும் நீ நினைத்ததை விட, நீ என்ன நினைத்தாயோ அதை விட நல்ல உயரமான ஒரு தகுதிக்கு உன்னை நான் ஆளாக்குகிறேன். உன்னுடைய வலிமையை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு சோதனை என்பது அவசியம், அவசியம். உன்னுடைய எதிர்கால வெற்றிக்கு உன்னை தயார் செய்ய அப்பா உன்னை ஒரு குறிப்பிட்ட பாதையிலே நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறக்க கூடாது.
கோடைகளில் ஒவ்வொரு பழமும் ஒரே நேரத்திலே பழுத்து விடாது இல்லையா?
குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
அதே போல உன்னுடைய காலமும் வரும். நான் எப்போது உயர்வேன், இதை நினைவிலே வைத்துக்கொள். நான் எப்போதும் உயர்வேன் என்பதையும் நினைத்துக்கொள். சொல்ல போகின்ற இந்த மூன்று விஷயங்களிலே ஒன்று நடந்தால் உன்னுடைய வாழ்க்கை உயர்ந்துவிடும், உயர்ந்துவிடும். ஒரு பெரிய சந்தர்ப்பம், ஒரு பெரிய சந்தர்ப்பம், ஒரு சிறிய சந்தர்ப்பம், ஒரு பெரிய சந்தர்ப்பம், ஒரு சிறிய சந்தர்ப்பம் கூட உன்னுடைய வாழ்க்கையை 100 மடங்கு உயர்த்தலாம்.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினில் ஒளியாய் ஒளிர்ந்திட வருவார்.
அதனால் நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய நபர் வருவார். சிலர் உன்னை ஒற்றை வார்த்தையிலே உயர்த்தி விடுவார். ஒற்றை வார்த்தையிலே ஒரு மனிதரால் நீ உயர முடியும். ஒரு நல்ல வழிகாட்டி, ஒரு பெரிய ஆதரவாளர், ஒரு உறுதியான ஒரு பக்தர், யார் வேண்டுமானாலும் ஒரு நபர் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், மாற்ற முடியும். அந்த நபரை அப்பா உனக்காக தயார் செய்வேன். நீ புதிய முயற்சி செய்கின்ற அந்த புதிய முயற்சி, புதிய திறமை, அதை கற்றுக்கொண்டு இதை வளர்த்து கொள்ள வேண்டும். நீ ஏற்கனவே முயற்சித்த வழிகள் பல இருக்கிறது.
பிரபஞ்ச சக்தியை நலமாய் தந்து நல்ல படிப்பை சம்பத்தை தருவார்.
அது வேலை செய்யவில்லை என்று சொன்னால் புதிய வழியிலே முயற்சி செய். அப்பா உனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீ தயாராக இருக்க வேண்டும், நீ பொறுமையாக இருக்க வேண்டும். நான் இவ்வளவு முயற்சி செய்தும் ஏன் மற்றவர்கள் என்னை கடந்து செல்லுகிறார்கள், என்னை விட முன்னேறி செல்லுகிறார்கள் என்று கேட்கிறாய் அல்லவா? அதற்கு முக்கியமான காரணங்கள் இருக்கலாம்.
நல்ல வேலை நாம் பெறவும் கையில் எல்லா செல்வமும் எளிதாய் தருவார்.
அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை விட வேறு துறையிலே வேறு விதமாக வெற்றி பெறலாம். ஆனால் அது நீண்ட காலத்திற்கு இருக்குமா என்பதில் சந்தேகம். நீ நீண்ட கால வெற்றிக்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம். அவர்களது வெற்றி ஒரு தற்காலிகமானது. உன்னுடைய வெற்றியோ விரைவில் வரும். ஆனால் அது நிலைத்து நிற்கும், நிலைத்து நிற்கின்ற வெற்றி. நீ செய்ய வேண்டிய 5 சிறந்த முயற்சிகள் வெற்றி பெற உறுதியை தருகிறது. அப்பா சொல்லுகிறேன், உன்னுடைய மனதிலே ஒரு தெளிவான இலக்கை வைத்துக்கொள். அடுத்து உன்னுடைய உழைப்பிலே சிறிய மாற்றங்களை செய்து பார். புதிய முயற்சிகள் கண்டிப்பாக அவசியம். அடுத்து உன்னுடைய ஆற்றலை, உன்னுடைய சக்தியை முழுமையாக பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக செய். அடுத்து உன்னுடைய ஆன்மீக விசுவாசத்தை கைவிடவே கைவிடாதே. அப்பா உன்னை நான் பார்த்துக் கொள்வேன் என்கின்ற நம்பிக்கையோடு இரு.
திருமண வரத்தை திறமாய் தந்து வீரநடையாய் வாழ்வையமை.
அடுத்து உன்னுடைய பொறுமையை சரியாக பயன்படுத்து. உன்னுடைய காலம் கண்டிப்பாக வரும். நீ தயார் செய்தால் அப்பா, நீ தயாராக இருந்தால் அப்பா உன்னை உயர்த்துவேன்.
அப்பா உன்னை வெற்றிகரமாக தயாராக இருக்க சொல்லுகின்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் நான் சொல்லுகிறேன்.
தருமம் செய்ய தகுதியை தருவார், கரும வினையை கருதினில்
ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. சாய் எனக்கு வலிமை அளிக்க வேண்டும். சாய் எனக்கு சந்தர்ப்பங்களை எனக்கு அனுப்ப வேண்டும். என்னுடைய அருள் வழியால் நான் உயர வேண்டும். அப்பாவினுடைய அருளின் வழியால் நான் நல்லபடியாக உயர வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த சுய பிரகடன மந்திரத்தை தினமும் 21 முறையாவது சொல்லிக் கொண்டு வா. அப்பாவினுடைய கோவிலிலே தீபம் ஏற்றி என்னுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்று வேண்டிக்கொள், வேண்டிக்கொள். அது போதும், அது போதும். உன்னுடைய மனதிற்கு உறுதி என்பது வந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். அடுத்து நான் பொறுமையாக, மன வலிமையாக என்னுடைய நேர்மையை பாதுகாத்து நம்பிக்கையுடன் இருக்கிறேன்.
தடைகளை அனைத்தும் கண்ணீர் துடைப்பார், புண்ணியமாய் நம்மை
சாயப்பா என்னுடைய உயர்வை உறுதி செய்வார். சாயப்பா என்னுடைய வாழ்க்கையை மேலே மேலே கொண்டு செல்ல தயாராகிவிட்டார். ஆனால் நான் தான் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். நான் உயர வேண்டும், ஆனால் அதே நேரத்திலே உண்மையாக இருக்க வேண்டும். ஸ்ரீ சாய் சரணம், ஸ்ரீ சாய் சரணம், சரணம் சாயிநாதா.
எண்ணிய வேலை எளிதாய் முடிக்க
இதை நீ ஒரு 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 சுய பிரகடனமாகவே சொல்லிக்கொண்டே வா.
பாபா நம்முடன்.
சொல்லிக்கொண்டே வந்தால் பலர் உன்னை வாழ்த்துகின்ற அந்த வகையிலே நீ உயர்ந்து எங்கோ ஒரு நல்ல உச்சாணி கிளையிலே அனைவரும் உன்னை எட்டி பார்க்கின்ற, அண்ணார்ந்து பார்க்கின்ற அந்த உயரமான நிலைக்கு வந்து விடுவாய். பிறகென்ன, நானும் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.